வணக்கம், நான் உங்கள் தினேஷ். இப்போ நம்ம வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஆலியார் டேம் தாங்க. ரொம்ப ஸ்லோவாக தான் போய்க்கிருக்கேன். ஏன் பார்த்தீங்கன்னா ஆலியார் டேம் அழகு வந்து அந்த மாதிரி ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகும்போது அதோட அழகு வந்து ரசிக்க முடியாது. ஸோ அதுக்காண்டி தான் ரொம்ப மெதுவாகவும் ரொம்ப பக்குவமாகவும் போய்க்கிருக்கேன். ஸோ மேலே பார்த்தீங்கன்னா மேகம், கீழே பார்த்தீங்கன்னா பயங்கரமான மழை தண்ணியும், பார்க்குறது ஏதோ கடல் மாதிரி இருக்குது. பட் இது வந்து தேங்கி இருக்க ஒரு அணை தாங்க, சரிங்களா? ஓகேங்க. ஸோ வீடியோ நம்ம இப்போ எங்கே போக போகிறோம்னா பொள்ளாச்சியிலேருந்து ஒரு ஃபோர் கிலோமீட்டர்ஸ்லேயே korangu falls, அங்கே தான் போக போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஸோ ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு ஐம்பது ரூபா டிக்கெட் வாங்கியிருந்தாங்க. ஸோ அதனால நோ ப்ராப்ளம். ஆனால் அதுக்கேற்ற ஒர்த்தா அப்படின்றது உள்ளே போனால் தான் எனக்கு தெரியும். ஸோ உள்ளே போயிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஸோ ஒர்த்தா இல்லையா, இல்லை வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றத. ஸோ குரங்கணி ஃபால்ஸுக்கு ஏற்ற மாதிரி இங்கே பயங்கரமான குரங்கு இருக்குது. ஸ்டார்டிங்லேயே என்ன போட்டிருந்தாங்கன்னா, குரங்குக்கு வந்து உணவு ரொம்ப அளிக்காதீங்க, உங்களை வந்து துன்புறுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி. நாங்கள் அதெல்லாம் கண்டுக்கல. ஸோ நம்மளால் முடிஞ்சதை பண்ணிவிட்டு அப்படியே குரங்கணி ஃபால்ஸ்க்கு உள்ளே போனால் வா, பயங்கரமான ஒரு வியூங்க. உண்மையாகவே ஐம்பது ரூபாய்க்கு ஒர்த்து தான் சொல்லலாம், அந்த அளவுக்கு இருக்குது. இந்த மாதிரி ஃபால்ஸ் வந்து இவ்வளோ நாளாக நம்ம மிஸ் பண்ணிட்டோமோ அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு ஸ்டார்டிங்கில். சார் என்ன ஒரு அழகு, உள்ளே போய் குளிச்சாதான் தெரியும். ஆல்ரெடி கிளைமேட் ரொம்ப ஜில்லுன்னு இருக்குங்க. இதில் போய் நான் பக்கத்தில் போய் ம் நினச்சி பார்க்கவே ரொம்ப இதாக இருக்குது. ம் பா தேனருவி மாதிரி பயங்கரமாக வருது. நானும் இப்போ தான் குளிக்காமல் இல்லாமல் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இங்கே ஒரு ஆள் வலிக்கு உள்ளுக்கிட்டாப்புல இதே மாதிரி நம்மளும் பண்ணுவோம். ஓகே, நானும் எங்கள் அண்ணனும் குளிக்க ஆரம்பிச்சாச்சுங்க. அவன் சொல்கிறான் ரொம்ப கூலிங்காக இருக்குன்னு. எனக்கு ஐயோ சரி பரவாயில்ல, இருந்தாலும் குளிச்சிடலாம். ஸோ குளிச்சு முடிச்சுட்டு அப்படியே ரைடை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினச்சேன். ஸோ குளிச்சு முடிச்சுட்டு அப்படியே வந்து வால்பாறைக்கு ரைடை ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதாங்க.
யாராவது எல்லோ லைட் இருந்தா எல்லாம் ஒயிட் லைட், எல்லோ லைட் இருந்தா பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த மாதிரி ஒரு தருணத்துலேயும் நம்ம பயணம் பண்ணுற மத்தியிலா சார் வெரி க்யூட்டுங்க. ஆனால் பட்டு அந்த பைக்கை நம்பி போக வேண்டாம், நம்ம கார் நம்பி போகலாம். ஏன்னா அவங்ககிட்ட லைட் வெளிச்சம் அதிகமாக இருக்கும், எதுனாலும் நமக்கு சேஃப்டியாக தெரியும். இங்கிட்ட சுத்தமாக தெரில, அதனால் நம்ம அவங்க பாதுகாப்புலேயே போகலாங்க. அதான் நமக்கு சேஃப்டி. ஒவ்வொரு இடத்துல மட்டும் பளிச்சுன்னு இருக்குது, மிச்ச இடத்துல எல்லாம் இங்கே பாருங்க என்ன இருக்குன்னே தெரில. நிறையா வண்டிகளும் அங்கிட்டு இங்கிட்டு குத்திக்கிட்டு நிற்கிது. போவோம், என்னதான் பா எல்லாத்தையும் பார்ப்போம். ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு மிஸ்ட்டு பார்த்துட்டு வண்டி ஓட்டுறது. இது வரைக்கும் லைட்டாக வரும் போயிடும். பட் ஆனால் ஃபஸ்ட் டைம் இவ்வளோ தூரத்துக்கு இருந்து நான் பார்த்ததே இல்லை. ம் நல்லா இருக்கு.
ஸோ ஆனால் நமக்கு சேஃப்டி யாரும் பார்த்தீங்கன்னா அந்த கார்காரங்க தான். ரெண்டு பேரும் போகிறதுனால நமக்கு எதுனாலும் முன்கூடியே தெரிஞ்சிடும். லைட் பவர் அதிகமாக இருக்கனால நமக்கு இதுவே சேஃப்டின்னு எனக்கு தோணுது. ஓகே, ஏதோ ஒரு கண்டத்துலேருந்து இவங்க ரெண்டு பேர்த்துலேருந்து நம்ம போய்க்கலாம், அவ்வளோதான். பெரிய கண்டம் தாங்க இதெல்லாம். தண்ணி கண்டம் சொல்லுவாங்க, மிஸ்டு கண்டம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதுதாங்க அது. ஒன்றுமே தெரியாத பாலுக்குள்ள விட்ற மாதிரி. வீட்டில் கூட வண்டி வெளிச்சம் தெரிஞ்சிருங்க, அந்த மிஸ்டுக்கு அதுக்கும் லைட் வெளிச்சம் ஒன்றுமே தெரில. எல்லாருமே அதான் புலம்புறாங்க. இதுக்கு மேலேயும் போனால் இன்னும் சுத்தமாக தெரில. கீழேயாவது பரவாயில்ல. மணி பார்த்தீங்கன்னா டைம் நீங்களே பார்க்கலாம், நாலு நாற்பத்தெட்டு தான் ஆகுது மணி. பார்த்துக்குங்க எந்த சுச்சுவேஷனும். வால்பாறை அது ஈவினிங் டைமுங்க. இதே நம்ம கீழே பொள்ளாச்சியில் பார்த்தோம்னா இந்த மாதிரி இருக்க போகிறதில்ல. ம் ஆ இங்கிட்டலாம் யாரையும் நம்பி போக வேண்டாம், நம்ம கார்கார அண்ணன் நம்பியே போகலாம். நம்ம தனிமையாக போகிறோன்னு சொல்லிட்டு தேவையில்லாத வேலை. ரெண்டு லைட் அடிக்கிறதுனால ஈஸியாக இருக்குங்க ஓட்டுறதுக்கான. பயம் கொஞ்சம் கூட தெரியல, ஓகே தான். ஸோ இந்த மாதிரி மாட்டிக்கிட்டா இந்த மாதிரி கார்கார உதவியோடு போகிறது நல்லது. இல்லை நான் தான் தெரியாது எனக்கு எல்லாம் தெரியும் போனோம்னா போக வேண்டியதுதான் மொத்தமாக. ஸோ இது நல்லா இருக்கு. அந்த கார்காருக்கு ஒரு பெரிய நன்றி. இதில் ஏன்டா முண்டை பார்க்குறீங்க, பொறுமையாக போங்கடா. ஏன்டா எப்பப்பாரு அவசரத்துக்கு பிறந்தவங்களா இருக்கீங்க உலகம். டேய் ஏன்டா அவசரத்துக்கு பிறந்தவங்களா, கொஞ்சம் மெதுவாக போங்கடா. இன்னும் எத்தனை கொண்ட ஊசி வளவு இருக்குன்னு தெரில. ஏதாவது ஒரு போர்டு போட்டான்னு தெரியும், பார்ப்போம். இவங்களும் எங்கே தாண்டா போறீங்க, மேலே ஒன்றும் இல்லைடா, எல்லாம் மறைஞ்சிருச்சுடானா கேட்க மாட்டேங்கிறாங்க. இங்கே கீழேருந்து சொல்கிறான், டே மேலே ஒன்றும் இல்லைடா, போக மூட்டை மட்டும் தாடா இருக்கு, நீ ஃபோட்டோ ஷூட் கூட பண்ண முடியாது. சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க இங்கே. அப்போ இவங்களுக்கு நம்ம என்னத்த சொல்ல. லாரிக்காரன்னா நல்லா வளைச்சு வர்றாப்புல, நல்லா இடுக்குக்குள்ளே நிற்கிறான் எல்லாம். ம் ஆத்துறாடு ஆத்தாடி ஆத்தா அப்படி அவரு சிகரெட்டை குடிச்சிட்டு அவர் ஓட்டுற ஓட்ட பார்த்தீங்களா? இருப்பா நான் போய்க்கிறேன் சாமி. ஐயா சாமி என்ன மாதிரி ஓட்டுறான் டிரைவர் கூட ஒரு பொறுப்பாளியா இல்லையே. சிகரெட்டை ஓட்டிக்கிட்டு ஏதோ இந்த படத்தில் வர மாதிரி காட்டு பகுதியில் ஓட்டுற இது மாதிரி ஓட்டிக்கிட்டு ஆளு மிஸ்டில். அவனுக்கு குளிர் காய்ச்சலுக்கு அப்படி பண்ணுறானோ என்னமோ. நம்ம போவோம். எங்கள் அண்ணே ரெண்டு அண்ணங்களா நின்னுங்கடா, உங்களை நம்பி தான்டா வர்றேன். தனியாலாம் போக தெரில. இங்கே அந்த எல்இடி லைட்டுக்குமே செட் ஆகலைன்னா இந்த எக்ஸல் டிவிஎஸ் ஃபிஃப்டி ஹீரோ ஹோண்டாலாம் வண்டி எடுத்து வந்து நின்னோம்னா அப்படித்தான் இருக்கும் போல. தனியாக புலம்ப விட்டாங்க இங்கே சோலோவாக வந்து. ஐயோ ஐயோ. ஆனாலும் இதுவும் ஒரு ஜாலியாக தான் இருக்குது. பாசிட்டிவாகவே எடுத்துக்க வேண்டியதா. Thinking positive. So any time so positive வைப்போடே இருக்கலாம். நல்லா இருக்கு. ஆனால் கூலிங்லாம் பெருசாக தெரியலங்க. ஆனால் அந்த மிஸ்ட்லாம் சேர்ந்து சாரெல்லாம் படுது பார்த்தீங்களா? சா இதெல்லாம் அனுபவிச்சா மட்டும்தான் தெரியும். நல்லா இருக்கு. அவர் கேமரா தொடச்சிப்பான்.
ஓகே, அட்ரா அட்ரா கொஞ்சம் கீழே இறங்கிட்டோம்னு நினைக்கிறேன். மணி அஞ்சு கூட இன்னும் ஆகலைங்க. ஒரு மிஸ்டேக்னா நைட் டயத்துலலாம் வந்துட வேண்டாம். அதுவும் இப்போதைக்கு வால்பாறைக்கு நைட் டைம் பிளான் போட்டுறாதீங்க, வேஸ்ட். இந்த இதுக்கு. ஏன்னா ரொம்ப பாதை பெருசு, மூணாவது மாதிரி பெருசு அப்படின்னா கூட பிரச்சனை இல்லை, போயிடலாம். ஆனால் வால்பாறையோட சைஸ் வந்து ரொம்ப சிறுசு, ரொம்ப சேஃப்டியாக போகணும். அவரும் இண்டிகேட்டர் போட்டு தான் போகிறாரு, நானும் இண்டிகேட்டர் போட்டு தான் போகிறேன். அதான் நமக்கு சேஃப்டினா வெளிச்சத்தில் தான் இப்போ எல்லாருமே போகிறோம். போவோம் போவோம். ம் கொஞ்சம் கீழே இறங்கணும், கொஞ்சம் வெளிச்சம் தெரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ தாண்டா கொஞ்சம் வெளிச்சம் தெரியுதுட்டே. அப்பா இருபதாவது ஏர்பின் பெண்டு வந்திருக்கோம். நாற்பதுலேருந்து இருபதாவது ஏர்பின் பெண்டு ஓரளவுக்கு பரவாயில்லைங்க, வெளிச்சம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கொஞ்சம் ஓகேவான்ற மாதிரி இருக்குது. இன்னும் கீழே இறங்கினா தான் தெரியும் மிஸ்ட் எப்படி இருக்கு. திடீர்னு ஃபார்ம் ஆச்சுங்க. ஒரு நாலு மணி வரைக்கும் நார்மலாக இருந்தது. ஒன் ஹவருக்குள்ள என்ன ஆச்சுன்னு தெரியல. அவ்வளோ பெரிய ஒரு பனிமூட்டமா. மார்கழி மாதம் கூட இப்படி பார்த்தது இல்லைப்பா. ஆடி மாதம் இன்னும் முடியலன்னு நினைக்கிறேன். காற்று தான் அடிக்குன்னு பார்த்தா பனிமூட்டமும் இப்படி பெய்யுது. ஸோ ஒவ்வொரு ஏரியாவுக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? கண்டிப்பாக வாங்க. ஆனால் சீக்கிரமாக வந்துட்டு சீக்கிரமாக கிளம்புற மாதிரி பாருங்கள். ஒரு ரைடராக சொல்கிறேன், அதான் பெஸ்ட்டு. ஏன்னா உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, அவ்வளோதான் சொல்ல முடியும். தனிமையாலாம் நம்ம போக வேண்டாம், நம்ம காரோட சப்போர்ட்லேயே லாஸ்ட் வரைக்கும் போகலாம். டிஎன் ஐம்பத்தி ஒம்பது ஒய் ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தொன்று நல்லா ராசியான நம்பராக இருக்காப்புல, நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்காப்புல. இந்த இப்போ வரேன் பார்த்தீங்களா, இந்த சந்துக்குள்ள அங்கே அப்பயே நான் வரும்போது ஒரு வண்டி உள்ளே சொருகி இருந்தாப்புல. எப்படி சொல்கிறான்னு தெரில. மிஸ்ட்டு வந்து பார்வை மாதிரி தெரிஞ்சாப்லையா இல்லை குடிபோதை உள்ள விட்டாப்லையான்னு தெரில. ஆனால் நம்ம என்றைக்குமே சேஃப்டியாக ஓட்டுறது நல்லது. நம்ம ரைடரு என்றைக்குமே நம்ம வந்து ஸ்லோவாக போய் எல்லாத்தையும் ரசிக்கிறக்கூடிய ஒரு ஆள். பைபாஸை மட்டும் தான் கொஞ்சம் வரட்டுமோ, மற்ற டயத்துலலாம் வாய்ப்பு இல்லை. இந்த இப்போ கூட பார்க்கும்போது தெரியும் ரொம்ப ஸ்லோ தான். இதை நீங்கள் இதில் ஃபோனில் பார்த்துட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகிறதான்னு சொல்ல வேண்டாம். அவரே பாருங்க ரொம்ப ஸ்லோவாக போகிறாரு. அவருக்கு பின்னாடி தான் நான் போகிறேன். ஐயா சாமி, உன்னை இன்னுமே மறக்கவே மாட்டேன். உன் நம்பர் நான் வச்சுட்டேன்னா நல்லபடியாக என்னை கீழே இறக்கிட்டான். பொள்ளாச்சியில் வந்து ஓரளவுக்கு ஆலியார் டேமுக்கு இன்னும் ஒரு பத் பதினெட்டு ஏர்பி மெட்டா நம்ம தான் இருக்கேன். கொஞ்சம் கீழே இறங்கிட்டோம். மேலே பாருங்கள், சுற்றி ஒன்றுமே தெரில. ஆனாலும் இந்த இன்னமும் இந்த கூட்டங்கள் ஏறி வச்சுங்களா, இதுதான் ஹைலைட். ரீசெண்டாக கேள்விப்பட்டேங்க, இந்த முல்லைப்பூவா பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு டைம் பூக்குறது நிறைய இடத்துல பூத்துருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எங்கேன்னு தெரிஞ்சு அந்த பன்னெண்டு வருஷத்துக்கு உள்ள நம்ம பார்த்துட்டோமா ரொம்ப சந்தோஷமா இருக்குங்களா? பார்ப்போம், பார்த்தா ரொம்ப சந்தோஷம். ஆனால் முல்லைப்பூ எங்கே விளையுன்னு தான் கரெக்டாக தெரில. அது நம்ம தமிழ்நாட்டில் இருக்குன்னு சொல்கிறாங்க, பட் எங்கே இருக்குன்னு தெரில.
ஓகே பார்க்கலாம். ஸோ வனத்துறை நேயர் பார்க்கும்போது கொஞ்சம் பீதியாக தான் இருந்துச்சு. ஏன்னா மேலே ஒரு மிஸ்டேக் பண்ணேன். என்னென்னா புலிகள்லாம் வர இடத்துல வந்துட்டு நான் வாட்ட தேயிலை தோட்டத்தில் வண்டி எடுத்துகிட்டு மேலே போயிட்டேன். அங்கே சென்சாரை பார்த்ததுக்கப்புறம் தான் சொல்கிறாங்க, தம்பி இதெல்லாம் புலி வர இடம் தம்பி, நீ வாட்ட என்ன வண்டி எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருக்க, ஃபைன் ரெண்டாயிரம் ரூபான்னாங்க. சரி ஓகே தெரியாம வந்துட்டேன் ப்ரோ அப்படின்னு சொல்லுவோம். சரி ப்ரோ டிக்கியில் இறங்கி பார்த்து போங்க அப்படின்னாப்புல. அவரும் ஒரு நல்ல மனுஷனாக இருந்தாப்புல. அதனால ஓகே இங்கே வாருங்க பன்னிக்குட்டி அப்படின்னு போகிறாப்புல. ஓரளவுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா மிஸ்டேக் இல்லைங்க, நார்மலாகிடுச்சு. இவ்வளோ நேரம் வண்டி ஓட்டுனதுக்கு அதுக்கும் இப்போ ஓட்டுறதுக்கு எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்கும் பார்த்தீங்களா சார். அந்த துன்பத்தை பார்த்துட்டு இன்பத்தை பார்க்கும்போது ஓடா பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சூப்பர் காணா ஒருத்துங்க வாங்க. ஆனால் சீக்கிரம் வந்துட்டு சீக்கிரமாக போயிங்க. போயிட்டு வரேன், பாய்.